ஆண்டவர் உங்களை விட்டு விலக மாட்டார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் திருப்பாடல்கள் அதிகாரம் 74 இறைவசனம் 16. பகலும் உமதே, இரவும் உமதே, கதிரவனையும் நிலவையும் தோற்றுவித்தவர் நீரே. ஜெபம். அனைத்துலகின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்கின்றோம். உலகில் உள்ள எல்லா படைப்புகளும் உம்மை போற்றுவதாக. நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர் என்றும் உம்மை போற்றி துதிக்க வேண்டும். உமக்கு நன்றி கூற நாங்கள் மறவாமல் இருக்க வேண்டும். நாங்கள் ஸ்துதி எடுத்தால் தீயவன் எங்களை விட்டு அகன்று போவான். அப்பா, தூய ஆவியினால் நிரப்பப்பட ஆவியில் ஜெபிக்கும் ஆர்வத்தை எங்களுக்குள்ளே விதைத்தருளும். ஜெபிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. உம்மோடு என்றும் ஒன்றித்து வாழ எங்களுக்கு துணை செய்யும். ஆமீன்.